காசெடுத்து தங்கமணி தோடும் அடிமந்தை வள்ளி மான் உனக்கு மஞ்சள் அலங்காரம் குஞ்சு தவள் பேசும் மோசை மஞ்சு வகை நாதம் நான் நங்கை மீது காதல் கொண்ட நல்ல வகை நாதம் வெட்டாத நதிகள் ஓட்ட மலை மீது புலு நீராம் குற்றால குறவஞ்சி குறு காதல் புள்ளி மானி தோல எடுத்து வள்ளி சேலை தான் உடுத்து கூவுற சேவல் உள்ளம் தாவுது மங்கை மீது அந்த புறத்தில் சுந்தரி மந்திர மாயங்கள் செய்பவளம் மயவளின் மல்லிகை வாசத்தில் மென்னன் மென்ன புள்ளி விண்ணப்பம் செய்கிறதாம்

சிறியவளே சிறுமகளே கார்குழு நான் சிறையே கார்குழலே பூ மகளே முழு மெழுதில வடிச்சவளே சுங்கக்குடி சேல மனசுல காவல் காரி மன்மதனை போதை இழத்துறமா எவ்வளி மகள் மந்திர காரி நீர் விழி வீழ்ச்சிய கார்குடன் நீந்திடும் மீன் வகை உன் விட பாடிடும் மின் சுவை தேன் குரல் தேடிய பாடுற உன்னிட கதகளி ஆடும் போது கார்கொலுசுகள் ஜொலிக்கும் காரு மலர்முகம் ഞാനും ബോധി എൻ சித்தது நடக்குற நடக்கிற நடக்கிற புது ஒரு தனி முழுமதி கூந்தல் சிறப்பு காதலி கரம் குடிச்சவன் ஆழ்கடல் முட்டு குடிச்சவன் தண்ணி அழகில் சிக்கி பாரதி கம்பனும் தந்தியமன் கொண்டது என் வழி சோழ கிளி மாலை panende tenga malekuldis.